ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நான் உங்களுக்காக படிக்க போகிற கதையோட பெயர் கொஞ்சம் வித்தியாசமானது. டர் என்கிற ஒரு சத்தம், அதுதான் கதையோட பெயருங்க. இணையதளத்தில் வெளியான இந்த ஒரு கதை என்ன சொல்கிறதுனா, சில நேரங்களில் நாம் செஞ்ச ஒரு சிறு பிழை, தவறுன்னு சொல்லக்கூடாது, ஒரு பிழை நம்மை விட்டு போக மறுக்கும். அது நம்மளை திரும்ப அதே இடத்துக்கு போய் அதை சரி பண்ண வைக்கும். அந்த மாதிரி ஒரு கதை இது. இது ஒரு சுடிதாரோட ஒரு கதை மட்டும் இல்லை, ஒரு பெண்ணோட மனசாட்சியோட கதை. பயம், பதட்டம், அதற்கு மேலே மனசாட்சி, மனித நேயம் வெல்லும் ஒரு கதை. வாங்களேன் கதைக்கு போவோம். இதோ உங்களுக்காக டர் என்று தொடங்கும் ஒரு அமைதியான ஆனால் ஆழமான கதை. டர் என்று உடை கிழியும் சத்தம் கேட்டது. சுற்றுமுற்றும் பார்த்து கொண்டாள் தேவகி. அந்த துணிக்கடையின் வெள்ளம் போன்ற கூட்டத்தில் சலசலப்புகளில் அந்த டர் சத்தம் பிறரது காதுகளில் விழவில்லை. அவரவர்கள் தங்களுக்கு ரெடிமேட் ட்ரெஸ்ஸஸ் வகுப்பில் தேர்ந்தெடுப்பதில் பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருந்தனர். எல்லாவற்றிற்கும் மேலாக அவளுக்கு சில அடிகளே தாண்டி நின்று கொண்டிருந்த விற்பனை பிரதிநிதி பெண்ணிற்கு கூட அந்த டர் சத்தம் கேட்கவில்லை. தேவகி சற்று முன்புதான் தனக்கு பிரத்யேகமான ரெடிமேட் சுடிதாரினை தேர்ந்தெடுக்க அங்கு மலை போல் குவிந்து வைக்கப்பட்ட துணிகளுக்கு கிடந்த அந்த பகுதிக்கு வந்திருந்தாள். ஒவ்வொரு சுடிதாராக அவள் எடுத்து பார்க்கும் பொழுது ஒரு சிகப்பு நிற சுடிதார் அவளுக்கு ரொம்ப பிடித்திருந்தது. அந்த சிகப்பு நிற சுடிதாரின் இடுப்பிற்கு கீழே சாய்வு கோணத்தில் ஒரு பாக்கெட் வைக்கப்பட்டிருந்தது. அந்த பாக்கெட் எவ்வாறு உள்ளது என்று அவள் கைவிட்டு விலக்கி பார்க்கும்போது பாக்கெட்டின் அருகே இருந்த அந்த தையல் டர் என்ற சத்தத்துடன் கிழிந்து விட்டது. அவ்வாறு கிழிந்ததற்கு முழு முதல் காரணமாக தேவகி தன்னைத்தானே நினைத்து கொண்டாள். அவள் அந்த சுடிதார் உடையை கவனமாக கையாளவில்லை. ஆனால் அந்த கிழிந்த சிகப்பு சுடிதாரினையே அதையே வாங்கி கொண்டு செல்வதற்கு அவளது மனமும் ஒப்பவில்லை. சுற்றுமுற்றும் அவள் பார்த்தாள். அவ்வாறு டர் என்று அந்த உடை கிழிந்த சத்தம் அவளது காதுகளில் ஒலிபெருக்கியில் ஒலிபரப்பானதைப் போல பலத்த சத்தத்துடன் ஒலித்ததைப் போல தோன்றியது. ஆனால் சுற்றுமுற்றும் இருந்த நபர்களுக்கு அந்த சத்தம் கேட்டது போல் தெரியவில்லை.
தேவகி அந்த சிகப்பு நிற சுடிதாரினை மலை போல் குவிந்திருந்த அந்த சுடிதார் குவியலுக்குள் ரகசியமாக நுழைத்து விட்டாள். மறுபடி வேறு ஒரு சுடிதாரினை தேர்ந்தெடுக்க கைகளால் துழாவிய போது மறுபடியும் அதே கிழிந்த சிகப்பு நிற சுடிதார் அவள் கைகளில் வந்தமர்ந்தது. அந்த சிகப்பு நிற சுடிதாரினை மறுபடியும் ஓரமாக வைத்துவிட்டு மற்றொரு ஓரத்தில் தனது தேடுதல் வேட்டையை நடத்தினாள். அதே போன்று மற்றொரு சிகப்பு நிற சுடிதாரினை அவள் தேர்ந்தெடுத்தாள். இந்த சுடிதாரிலும் பாக்கெட் இருந்தது. அவள் அதனை மிகவும் கவனமாக கையாண்டாள். அப்போது எந்த ஒரு டர் சத்தமும் கேட்கவில்லை. அந்த சுடிதாரினை அணிந்து கொள்வதற்கு கடையின் ஒப்பனை அறைகளை நோக்கி நடந்தாள். ஒப்பனை அறையில் அந்த சுடிதாரினை போட்டபோது மிகவும் கவனமாக போட்டுக்கொண்டாள். கிழிந்து விடுமோ என்ற ஒரு பயம் மனதில் உறுத்தி கொண்டே இருந்தது. அந்த சிகப்பு நிற சுடிதாரிலும் ஏதேனும் கிழிந்திருக்குமோ என்று கழுத்து முதல் முட்டி வரை இருந்த எல்லா பகுதிகளையும் கவனமாக ஆராய்ந்தாள். அந்த சுடிதாரை முழுவதுமாக திருப்பி போட்டு பின்பகுதிகளிலும் ஏதேனும் கிழிந்துள்ளதா என்று கவனமாக ஆராய்ந்தாள். எங்கும் கிழியாமல் சுடிதார் நன்றாகவே இருந்தது. மறுபடி அந்த சுடிதாரை எடுத்து ஒப்பனை அறையை விட்டு வெளியேறி அதனை வாங்க முடிவு செய்தாள். அங்கு சுடிதாரை கவனமாக கையாண்டு அதனை மடித்து வாங்குவதற்கு கடையில் ரசீதுகள் கொடுக்கும் பகுதியை நோக்கி நடையை போட்டாள். ஆனால் அவள் காதுகளில் மட்டும் டர் டர் என்ற சத்தம் அவ்வப்போது சன்னமாக ஒலித்து கொண்டிருந்தது. அவள் 4வது மாடியில் சுடிதாரை தேர்ந்தெடுத்துவிட்டு தரைத்தளத்தில் உள்ள ரசீது போடும் இடத்தை நோக்கி இறங்கிக் கொண்டிருந்த போது இதயத்தில் படபடப்பு மெதுவாக அதிகரிக்க தொடங்கியது. பலவித எண்ணங்கள் மனதில் ஓடத் தொடங்கின. ஐயோ, அந்த கிழிந்து போன சுடிதாரை ஏதாவது ஒரு பெண் தெரியாமல் தேர்ந்தெடுத்து விட்டு அணிந்து கொண்டால் அவள் மானபங்கம் ஏற்பட்டு விடுமே. அவளது கிழிந்த ஆடையினால் அவளுக்கு மானம் கப்பலேறி அவளுக்கு எத்தகைய மன உளைச்சல் ஏற்படுமோ? ஏதாவது ஒரு பெண் அந்த கிழிந்து போன சுடிதாரினை கவனித்து அதனை இந்த கடையில் விற்கிறார்களே என்று எண்ணினால் கடைக்கல்லவா கெட்ட பெயர். இந்த மன ஓட்டங்கள் தேவகியின் உடலை நடுங்க செய்தன. 4வது மாடியிலிருந்து தரைத்தளத்திற்கு படியில் இறங்க இறங்க அவளுக்கு உடலில் பதட்டமும் கால்களில் நடுக்கமும் ஏற்பட்டது. 4வது மாடியில் சன்னமாக ஒலித்த டர் ஒலி ஒலிபெருக்கின் சத்தத்தை கூட்டுவது போல இறங்க இறங்க அதிகரித்து கொண்டே வருவதைப் போல் தோன்றியது.
தரைத்தளத்தில் கால் வைத்தவுடன் அரசியல் கூட்டங்களில் ஒலிபரப்பப்படும் ஒலிபெருக்கியின் ஒலி போல காதுகளில் பலமாக ஒலிப்பது போல் தோன்றியது. தேவகி தனது காதுகளை பொத்திக் கொள்வதற்காக தனது கைகளை காதுகளை நோக்கி நகர்த்தினாள். என்னம்மா, கடையில் ஓடுற பாட்டு சத்தம் அதிகமாக இருக்கா, குறைக்கணுமா என்றார் அருகில் இருந்த ஒரு வயதான விற்பனை பிரதிநிதி. தேவகியின் கண்களிலிருந்து தாரை தாரையாக கண்ணீர் வழிய தொடங்கியது. தேவகியால் மேலும் நடக்க முடியவில்லை. மறுபடியும் மாடியை நோக்கி செல்ல எத்தனித்தாள். மறுபடியும் அதே கிழிந்த சுடிதாரை வாங்கலாம் என சுடிதார் பகுதியை நோக்கி விறுவிறுவென நடை போடலானாள். மறுபடி எண்ண ஓட்டங்கள் மனதில் ஓடத் தொடங்கின. ஐயோ, நான் புதிய சுடிதாரை தேர்ந்தெடுத்து உடை மாற்றி மறுபடி வெளிவருவதற்குள் ஒரு 10 நிமிடங்கள் ஆகிவிட்டனவே. இந்த 10 நிமிடத்திற்குள் அந்த சிகப்பு சுடிதாரை வேறு ஒரு பெண் எடுத்திருக்க கூடாதே. உடனே அருகில் இருந்த மின் தூக்கியை நோக்கி நடந்தாள். அங்கு கூட்டம் அலை மோதியது. நேரத்தை வீணாக்க விரும்பாமல் மாடிப்படிகளை பயன்படுத்தி விறுவிறுவென மாடிப்படிகளில் ஏறினாள். அவளை கண்ட மற்ற நபர்கள் என்ன அவசரம் இந்த பெண்ணிற்கு என்று எண்ணினார். மற்றவர்கள் எண்ணங்களை பொருட்படுத்தாமல் வெகு வேகமாக 4வது மாடிக்கு சென்று சுடிதார் குவியலை நோக்கி வேகமாக நடந்தாள். அங்கு முன்பு கண்ட அதே விற்பனை பிரதிநிதி நின்று கொண்டிருந்தாள். தேவகி பரபரப்பாக வருவதை பார்த்து அந்த பெண் பதட்டத்துடன் கேட்டாள். என்னக்கா, எதையாவது தவற விட்டுட்டீங்களா என்றாள் அந்த பெண். ஆமாம், என் கையில் இருக்கிற மாதிரி இன்னொரு சிகப்பு சுடிதார் இந்த குவியல்ல இருக்கு, அதுதான் எனக்கு வேணும் என்றாள் தேவகி. தேவகி அந்த சுடிதார் குவியலில் சிகப்பு சுடிதாரை துழாவி கொண்டிருக்க மறுபுறம் விற்பனை பிரதிநிதியும் அத்தகைய சுடிதாரை தேடினாள். அந்த சுடிதார் மறுபடி தனக்கு கிடைக்க வேண்டும் என்று தேவகி தனது இஷ்ட தெய்வமான முருகனை பிரார்த்தித்தாள். விற்பனை பிரதிநிதியின் கைகளில் அந்த சிகப்பு சுடிதார் அகப்பட்டது. தேவகி அந்த பெண்ணை நன்றியுடன் நோக்கினாள். இந்தாங்கக்கா, நீங்க கேட்ட சிகப்பு சுடிதார். ஆனா இங்க இடுப்பு பாக்கெட் கிட்ட கிழிஞ்சிருக்கு. நாங்க இதை ரிட்டர்ன் பண்ணிடுறோம், நீங்க வேற பாருங்க என்றாள் அந்த பெண். இல்லம்மா, அதை ரிட்டர்ன் பண்ணாதீங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் தான் அதை தவறுதலாக கிழிச்சிட்டேன். அது என்னோட தப்பு தான். அதை நானே வாங்கிக்கிறேன். வீட்டுக்கிட்ட டெய்லர்கிட்ட கொடுத்து தச்சு போட்டுக்கிறேன் என்றாள் தேவகி. அந்த பெண் தேவகியை பாராட்டும் விதமாக பார்த்து, பரவாயில்லைங்கக்கா, நீங்கள் இவ்வளவு நேர்மையாக நடந்துக்கிட்டதே பெரிய விஷயம். இது ஒரு சின்ன தையல் போட்டால் சரியாகிடும். வாங்க, நம்ம கடையில் இருக்கிற டெய்லர்கிட்டேயே கொடுத்து சரி பண்ணிடலாம் என்று சொல்லி அவளை அழைத்து சென்றாள். இப்போது தேவகியின் உடம்பிலிருந்து படபடப்பு நீங்கி உடம்பிலும் பழைய தெம்பு வந்து குடிக்கொண்டது.
மனம் குளிர்ந்திருந்தது. கிழிந்த சிகப்பு சுடிதாரை எடுத்துக்கொண்டு நல்ல சுடிதாரை அங்கேயே வைத்துவிட்டு தேவகி பொருட்களுக்கு ரசீது போடும் இடத்தை நோக்கி நடை போட்டாள். இப்பொழுது அவளது காதுகளில் அந்த டர் சத்தம் கேட்கவில்லை. என்ன ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருந்தது டர் சத்தம்? சில நேரங்களில் நம்மை துரத்தும் ஒரு சின்ன டர் சத்தம் உண்மையில் நம்ம மனசாட்சியின் குரலாகத்தான் இருக்கும். இங்கிலீஷில் ஒரு வார்த்தை இருக்குது, இன்டெகிரிட்டி அப்படின்னு. அதாவது யாருமே நம்ம பார்க்காம இருந்தால் கூட நம்ம மனசாட்சிக்கே நேர்மையாக நடந்துக்கிறது தான் இன்டெகிரிட்டி அப்படிங்கிற வார்த்தையோட பொருள். தேவகி செய்தது பெரிய சாதனையாக இல்லாமல் இருக்கலாம், ஆனால் தவறை மறைக்காம அதை சரி செய்ய துணியும் மனசு ரொம்ப பெரிய விஷயம். நேர்மைதான் மனிதனுக்கான மிக அழகான ஆடை. அது எப்போதும் கிழியாது, தைத்து பார்க்க வேண்டியதும் இல்லை. இந்த கதை நம்ம எல்லாருக்கும் ஒரு சின்ன நினைவூட்டல் இல்லையா? சரியானதை செய்ய தைரியம் இருந்தால் மனசு எப்போதுமே லேசாக அமைதியாகத்தான் இருக்கும். மீண்டும் அடுத்த வாரம் நல்ல ஒரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் சந்தோஷமாக இருங்க, சிரிச்சுக்கிட்டே இருங்க, முக்கியமாக உங்கள் மனசாட்சிக்கு நேர்மையாக இருங்க. பாய்.